Pandian stores review பார்க்கலாம் வாங்க. இந்த பாண்டியன் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியே இல்லைங்க. பாண்டியனோட மொத்த குடும்பமும் சரியான நன்றி கெட்ட குடும்பம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பழனி பேசுகிறதுக்கு டைம் கொடுத்தா அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து அவர் சொல்லியிருப்பார். கதிர் ஒருத்தர் மட்டும்தான் பழனியை வந்து கொஞ்சம் புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. பழனிக்கு ஆதரவாக அந்த இடத்துல பேசினாரு. ஆனால் கதிர் மேலேயுமே பாண்டியன் வந்து கோவப்பட்டு எதுவுமே பேச விடலை. இங்கே பாண்டியன் தான் பழனியை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசுகிறாங்கன்னா கோமதி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஓவராக பேசிட்டாங்க. நம்ம பழனி ரொம்பவே கண்கலங்கி நின்னாங்க, எதுவுமே பேச முடியாமல். இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, இனி உனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இங்கே எல்லார்ட்டையும் நான் சொல்லிக்கிறேன், யாராச்சும் இவங்க கூட மாமன் சித்தப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடினீங்க அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, என்னை சொல்ல வைக்காத, நீயே இங்கேருந்து போயிரு, இந்த கையால் உனக்கு சாப்பாடு போட்டு உன்னை வளர்த்தனடா, கொஞ்சம் கூட உனக்கு வந்து அசிங்கமாக இல்லை, உனக்கு மனசு குத்தலை வலிக்கலை, இப்படிலாம் பண்ணுறதுக்கு அக்கா குடும்பத்தை அக்கா குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட வந்து ஃபீல் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பழனி வந்து பேசுகிறதுக்கு வந்தாலுமே எதுவுமே பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டு பக்கமே வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே நம்ம பழனி பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டு அவருடைய கடைக்கே போகிறாரு. இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு கோமதியோட குடும்பம் வருமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பழனி வந்து நிற்கிறாரு. இங்கே சுகன்யா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இங்கே பழனி அப்படியே பார்த்தீங்கன்னா இடிஞ்சு போய் நிற்கிறத பார்த்து பான் பாட்டி இருந்துக்கிட்டு, என்னப்பா பழனி, உன் அக்கா உன் அக்காவை பார்க்க போனேயே என்னாச்சு, உன் அக்கா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தான் பழனி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதை கேட்டு நம்ம பாட்டியுமே ரொம்ப ரொம்ப கவலைப்படுறாங்க. இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நம்ம இங்கே கடையை வச்சுருந்துருக்கவே மாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் முத்துவேலுக்கு ரொம்பவே வந்து தோதா போயிடுது. இங்கே பாரு பழனி, இப்போவாச்சும் அவங்களோட புத்தியை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படு, அவங்கெல்லாம் இப்படி தான் கொஞ்சம் கூட நன்றியே இல்லாத ஜென்மங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே கோமதி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஒப்பாரி வச்சிட்ருக்குறாங்க. மீனாவுமே வந்துடுறாங்க. கோமதி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து கோமதியை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போது கோமதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு மாதிரி கேவலமாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவன் நல்லாவே இருக்க மாட்டான், விளங்கவே மாட்டான், இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு அவன் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துருவானா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒஸ்ட்டாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம மீனா இருந்துக்கிட்டு, என்னத்தை இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு அப்படியே அவ்வளோ இதாக இருக்குது, எப்படி அவனுக்கு இவ்வளோ பெரிய ஒரு துரோகத்தை பண்ண மனசு வந்ததோ தெரியலை, அவன் வேணால் இப்படி பண்ணலாம், அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோமதி வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம மீனா இருந்துக்கிட்டு மீனா ராஜி கூட கொஞ்சம் இதாக தான் பேசுகிறாங்க. எல்லாம் அவங்களோட அன்னைங்களோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இவன் வந்து சின்ன பப்பா பாரு, இவனுக்கு எதுவுமே தெரியாமதே அவங்க அண்ணங்காரங்க பண்ணுறாங்களா, இவனும் கூட்டு களவாணி தான், இவனுக்கு தெரியாமலாம் எதுவும் நடந்திருக்காது, எல்லாம் தெரிஞ்சு தான் நடந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செந்தில் வராரு. செந்தில் வந்து வந்ததுமே, என்ன யாருமே வந்து மாம் மாமாவோட கடை திறப்புக்கு போகலையா? ஆ சரி கிளம்புங்க போயிட்டு வரலாம், மாமா அப்புறம் வந்து ஃபீல் பண்ணுவார் நம்ம யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம செந்தில் சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே நம்ம சரவணன் வந்து செந்திலை கூப்பிட்டு போயிட்டு தனியாக பேசுகிறாங்க. இதே விஷயம் தெரியாமல் நீ எதனாலும் வந்து பேசாத, பெரிய பிரச்சனையாயிடுச்சு, நம்ம கடைக்கு எதிர்த்தாப்புலேயே வந்து மாமா வந்து கடையை போட்டுட்டாரு, மாமாவை வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே செந்திலுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன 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 சொல்கிற, உண்மையாவா மாமா நம்ம கடைக்கு எதிர்த்தாப்புலேயே கடையை போட்டிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட ஆமாடா, எங்களுக்கே நம்ப முடியலை, அவர் நல்லாவே வந்து பிளான் பண்ணி எல்லாமும் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் அவரை சும்மாவா விட்டீங்க, அவர் கை காலை உடச்சி போட்டிருந்துருக்கலாம்ல, இத்தனை வருஷமாக நம்ம வீட்லேயே சாப்பிட்டுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு எப்படி அவ அவருக்கு மனசு வந்தது, மனசு உறுத்தலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செந்திலுக்கெல்லாம் கோவப்படுறதுக்கு தகுதியே இல்லை. செந்திலே பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி கெட்ட ஜென்மம். ஏதோ பழனி வந்து சும்மா ஊசி சாப்பாடு அவங்க வீட்டில் சாப்பிட்டு வந்த மாதிரி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவர் கடையில் வேலை பார்த்துட்டு அதுக்கு சம்பளம் கூட இல்லாமல் தான் அவர் வந்து அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரன் மாதிரி தான் இருந்திருக்கிறாரு. ஆனால் இவங்க எல்லாரும் என்னென்னமோ அவர் ஒரு நன்றி கெட்ட ஜென்மம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆனால் பாண்டியனோட மொத்த குடும்பத்துக்குமே நன்றி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஃபீல் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோட இங்கே செந்தில் வந்து பழனியை பார்க்குறதுக்காக கடைக்கு போகிறாரு. கூடவே நம்ம சரவணனும் போகிறாங்க. இங்கே நம்ம பழனி வந்து செந்தில் வந்ததை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாடா, நீயாச்சும் என்னை புரிஞ்சுக்கிட்டேல, என்னதான் இருந்தா இருந்தாலும் உனக்கு மாமா மேலே மற்றவங்கள விட ரொம்பவே பாசம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. அடைச்சி வாயை மூடு, உன்னை மாமான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு மரியாதையாக நான் வந்து வச்சுருந்தேன், ஆனால் இப்படி நீ வந்து இவ்வளோ பெரிய துரோகத்தை வந்து பண்ணியிருக்கிறியே, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லை? ஏயா இப்படி ஒரு பொழப்ப பொழைக்கிறதுக்கு நீ எல்லாம் நாண்டுக்கிட்டு சாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வார்த்தையை விட்டாரு செந்தில். விஷயம் தெரியாமல் நீ வரல பேசாத, அவங்க தான் வீட்டில் யாருமே வந்து நான் சொல்கிறத கேட்கலனா நீ கூட ஏன் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, மாமா எந்த தப்பும் பண்ணலடா, அடைச்சி வாய மூடு, நீ சொல்கிறதெல்லாம் கே சொல்கிறத நான் கேட்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, உன்னை நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து பேசுகிறாரு. இங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே சக்திவேல் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து சக் சக்திவேல் குமரவேல் எல்லாருமே வந்து தடுக்கிறாங்க. ஏய் எதுக்காக தேவையில்லாமல் கடைக்கெலாம் வந்து பிரச்சனை பண்ணி வச்சுக்கிற, வர கஸ்டமர்லாம் எப்படி கடைக்கு வருவாங்க, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போயிரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோவத்தில் வந்து செந்தில் வந்து அங்கே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு மீறி போயிடுது, அடிதடியாகவே ஆயிடுது. இதனால் பழனி ரொம்பவே கோவப்பட்டு ரொம்பவே கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏ இங்கே பாருங்கடா, என்னடா நினச்சிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கே நான் தேவையில்லைன்னு தேவையில்லைன்னு தூக்கி போட்டீங்களே, அதே மாதிரி தான் எனக்கும் இனி நீங்கள் தேவையே கிடையாது. இனி நீங்கள் இந்த பக்கமே வரக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட பேசிடுறாங்க. அதான் சொல்லிட்டால பழனி, இனி எதுக்காக இங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் இருந்துக்கிட்டு அவங்கள அங்கேருந்து அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே பழனி பேசுனதெல்லாம் அப்படியே பயங்கர அதிர்ச்சியோட தான் வீட்டுக்கு வராங்க செந்தில் அண்டு சரவணன். அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து செந்தில் வந்து வீட்டில் வந்து சொல்கிறாங்க. மாமா எப்படியெல்லாம் பேசுகிறாரு, அவர் இத்தனை நாளாக நம்மக்கிட்ட நடிச்சுட்டு தான் இருந்திருக்கிறாரு, அவரோட இன்னொரு முகம் நமக்கு தெரியாமே போச்சு, இப்போ தான் அது வந்து வெளியே வந்திருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே பாரு, இனிமேல் அந்த கடை பக்கம் யாருமே போக வேணாம், அவன் எப்படியோ நாசமாக போகட்டும், நமக்கு என்ன, அவன் எப்படி நம்ம நமக்கு முன்னாடியே வந்து அவன் கடையை நல்லபடியாக நடத்துகிறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பழனி ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. முத்துவேல் சக்திவேல் சபாஸ்டா, இப்படி தான் இருக்கணும், இப்போ தாண்டா நீ எங்கள் தம்பின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்கிற, இனியாச்சும் நீ திருந்த பாரு, அந்த குடும்பத்தோட இனி வந்து உனக்கு எந்த உறவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுகன்யா இருந்துக்கிட்டு நல்லா சொல்லுங்க, கொஞ்சமாச்சும் இவரோட புத்திக்கு எட்டுற மாதிரி சொல்லுங்க, இவரெல்லாம் திருந்தவே மாட்டார், இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, இன்னும் கொஞ்ச நாள்லேயே அதை மறந்துட்டு அவங்க வீட்டு வாசலில் தான் போயிட்டு நிற்பார், வெக்கமே இல்லாமல் அக்கா நொக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வீட்டில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. பழனி மட்டும் ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாரு. உடனே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு பழனி கிட்ட வந்து பேசுகிறாங்க, ஆறுதலாக வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா பழனி, அக்காவுக்கு உன் மேலே ரொம்ப நல்லா வந்து கோவம் இருக்காது, சீக்கிரமே வந்து கோவம் குறைஞ்சிரும், உன்னை சீக்கிரமே அக்கா புரிஞ்சுக்குவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே சுகன்யா இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இனி வந்து அந்த குடும்பத்தோட வந்து எந்த உறவுமே இவர் வச்சுக்க கூடாது, அப்படி இவர் அவங்களோட உறவாடினாருன்னா நான் வந்து இவரை தூக்கி போட்டு போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் சுகன்யா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? ஆமாம், ஒவ்வொரு தடவையும் அவங்க இவரை அசிங்கப்படுத்துவாங்க, நான் பார்த்துட்டு இருக்கணுமா, போதும் எல்லாமும் போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே முத்துவேல் இருந்துக்கிட்டு இனி நீங்கள் இங்கேயே இருங்க, எங்கேயும் போக வேணாம், இந்த வீட்லேயே இருங்க, அது அந்த குடும்பமே நன்றி கெட்ட குடும்பம், நான் தான் முன்னிருந்தே உங்ககிட்ட சொன்னேன்ல, இந்த பழனி கேட்டானா கொஞ்சம் கூட அண்ணேன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறது எதையுமே மதிக்கவே மாட்டான், அக்கா அக்கான்னு சொல்லிட்டு பின்னாடி தெரிஞ்சதுக்கு தான் பெரிய அப்பா அவங்க அக்கா காரி வச்சால இந்த ஓடுகாலி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலுமே வந்து பேசுகிறாங்க. எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா, போதும், இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப இதெல்லாம் பேச வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம பாட்டி வந்து நம்ம பழனிக்கிட்ட வந்து தனியாக பேசுகிறாங்கங்க. பாருப்பா பழனி, என்ன எனக்கு என்னமோ இந்த கடை உனக்கு அமைச்சு கொடுத்ததுல ஏதோ ஒரு நல்ல உள்நோக்கம் இருக்குது, அந்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்கள் அன்னைங்க வந்து நல்லா உன்னை வச்சும் உங்கள் அக்கா குடும்பத்தை பழி வாங்கியிருக்கானுங்க, எல்லாம் தெரிஞ்சு தான் பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறானுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பழனி இருந்துக்கிட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னப்பா இப்படி சொல்கிறேன்னு நினைக்கிறியா? இருக்கலாம்ப்பா, அவனுங்க அந்தளவுக்கு கேடு கெட்டவனுங்க. ஏன்னா நீ மட்டும் தான் உன் அக்கா குடும்பத்தோட உறவாடிக்கிட்டு இருக்கிற, உன்னை வச்சே அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே திட்டம் போட்டு தான் இதை பண்ணியிருக்கானுங்க. இந்த இடத்துல யாராக இருந்தாலுமே வந்து இப்படி தான் கோவப்படுவாங்க. ஏன்னா அவங்க கடைக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு கடையை திறந்தா, அதுவும் இத்தனை வருஷமாக நீ அவங்க கூட இருந்துட்டு திறந்தா கண்டிப்பாக வந்து அவங்க கோவப்பட தானே செய்வாங்க. அவங்க மேலெலாம் எந்த தப்பு இல்லை, அவங்க இடத்துல நீயாக இருந்திருந்தா கூட வந்து அப்படி தான் பண்ணியிருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது இல்லைம்மா, நான் அவ்வளோ தூரம் போயிட்டு பேசுகிறேன், எனக்கு பேசுகிறதுக்கு கொஞ்சம் கூட வந்து இடமே தெரிய தரவே இல்லை. எனக்கு அதுவே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு பேசுகிறதுக்கு டைம் கொடுத்துருந்தா நான் எல்லாத்தையுமே வந்து சொல்லி புரிய வச்சுருந்துருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி விடுடா பழனி, நடந்தது நடந்துருச்சு, இனி இனியும் வந்து நீ வந்து இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத, நான் அக்காட்ட வந்து இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பழனி இருந்துக்கிட்டே வானான்னு சொல்கிறாங்க. வானா, இப்போதைக்கு இதை பற்றி பேச வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் சக்திவேல் முத்துவேல் இருந்துக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படினாலும் இவன் வந்து அந்த குடும்பத்தை விட்டு அவ்வளோ சீக்கிரம்லாம் பிரிய மாட்டான், இன்னும் நம்ம பெருசாக எதுனாலும் செய்யணும், பழனி அடியோடு அந்த குடும்பத்தோடு இருந்து பிரிக்கணும், அப்போ தான் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா என்னதான் இருந்தாலும் நம்ம பழனி வந்து கோமதி மேலே ரொம்பவே அவ்வளோ பாசமாக இருந்தாங்க. பிரிஞ்சனால நம்ம கோ நம்ம பழனி வந்து தாங்கிக்கவே முடியலை. அதையே நினச்சி நினச்சி அவருக்கு ரொம்பவே உடம்பு சரியாமல் போயிடுது. கோமதியை நினச்சி தான் பழனிக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கோமதியை பார்த்து பேசுகிறாங்க. கோமதி புரிஞ்சுக்கோ, உன் தம்பி மேலே எந்த தப்புமே இல்லை, எல்லாம் உங்கள் அண்ணங்க பண்ணதான், அவனுக்கு கடை திறக்கிற அன்னைக்கு தான் தெரியும், எங்களுக்குமே அன்னைக்கு தான் தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம பாட்டி சொல்கிறத கோமதி வந்து நம்பவே இல்லை. சும்மா நீங்கள் உங்கள் பையன் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல் சொல்லணும் அப்படின்னு இது பண்ணிவிட்டு நீங்கள் இப்படிலாம் போய் சொல்லாதீங்க, சத்தியமாக என் தலைமையில் உன் தலைமையில் நான் அடித்த சத்தியம் பண்ணுறேன், இதாண்டி உண்மை. ஏன்டி பழனி எப்படிலாம் கஷ்டப்படுத்துகிற, அவன் இப்போ எப்படி ஒரு நிலமையில இருக்கிறான்னு தெரியுமா, அவனுக்கு முடியாமல் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான், உன் மேலே அந்தளவுக்கு ஒரு பாசம் வச்சுருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கோமதி வந்து ரொம்பவே வந்து திமிராக தான் வந்து பேசுகிறாங்க. எனக்கு தம்பியே இல்லை, என் தம்பி எப்போவே செத்துட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே பாட்டி பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்ன கோமதி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, கொஞ்சம் கூட பழனி மேலே பாசமே இல்லையா உனக்கு? ஆமாம், அவன் ரொம்ப தான் பாசம் வச்சுருந்தான், அவன் சரியான நம்பிக்கை துரோகி, அவனை நான் எப்போதுமே பார்க்கவே மாட்டேன், அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை எதுக்கு என்கிட்ட வந்து சொல்கிறீங்க? உன்னை நினச்சி நினச்சி தாண்டி அவனுக்கு முடியலை. ஏன்டி வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு எட்டு பாருடி, அவன் சரியாயிருவான். செத்தாலும் நான் வரமாட்டேன். அவன் எனக்கு தம்பியே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், இனி உங்களையும் நான் அப்படியே ஒதுக்கிடுவேன், பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பேசிட்டு போகிறான். கோமதி பண்ணுறது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.